மக்கள் வணக்கம். அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் செய்திருக்கும் ராகுல் காந்தி அங்கே மாணவருடன் பேசும்பொழுது, இந்தியாவில் சீக்கியர்கள் இனி தலைப்பாகை அணிய முடியுமா, கடா எனப்படும் கைகளில் காப்பு வளையம் அணிய முடியுமா, குருத்வாராவுக்கு செல்ல முடியுமா என்பதற்கான சண்டை நடக்கிறது என்று பேசினார். இது நம் நாட்டில் உள்ள சீக்கியர்களுக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் டில்லியில் ராகுல் காந்தி அவர்கள் வீட்டுக்கு முன்பு போராட்டம் நடத்தினார். அப்பொழுது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் காங்கிரஸ் ஆட்சியில் சீக்கியர்களுக்கு எதிரான கலவரத்துக்கு காங்கிரஸ் கட்சி பொறுப்பேற்க வேண்டும். தற்போது இந்த பேச்சுக்கு அவர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் அவர்கள் அவர்கள் கூறினார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாட்டை பிளவுபடுத்த சக்தி சக்திகளுடன் ஒன்று சேர்வது, எதிரான நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை பேசுவது, மத மொழி அடிப்படையில் பிளவுகள் ஏற்படுத்தும் கருத்துக்களை பேசுவது, இடஒதுக்கீடுக்கு எதிரான கருத்துக்களை பேசுவது போன்ற ராகுல் காந்தி மற்றும் காங்கிரசுக்கு வாடிக்கையாகிவிட்டது. பாஜக இருக்கும் வரை யாராலும் இடஒதுக்கீடை ரத்து செய்யவோ தேசத்தின் பாதுகாப்பில் குழப்பம் ஏற்படுத்தவோ முடியாது என்று அவர் உறுதியாக கூறினார். இந்திய மக்களின் சார்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஸ்டாப் it ராகுல், enough, India is great. ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக நடந்து கொள்ளுங்கள், அதுதான் காங்கிரசுக்கு நல்லது. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்ட் செய்யுங்கள். சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.